நீங்க பாக்குறது சென்னை மாநகராட்சியோடைய வாசல் இது. இங்கதான் நாங்க தலைமுறை தலைமுறையா நாலு தலைமுறையா இங்கதான் இருக்கிறோம்.
தொடர் மழை காரணமாக இங்கு மார்க்கெட் வளாகத்தில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. வெளியேறுவதில் சற்று சிரமம் இருக்கும் என்று இங்கு இருக்கக்கூடிய வியாபாரிகள் தெரிவிக்கிறார்கள்.
அரசு மற்றும் அறிவியல் கல்லூரி முன்பு முழங்கால் அளவிற்கு மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. கல்லூரி முடிந்து வெளியே வரும் மாணவ மாணவிகள் தேங்கியிருக்கும் தண்ணீரில் சிரமத்துடன் செல்கின்றனர்.
எந்த ஒரு பகுதிகளுமே வந்து தண்ணி தேக்கம் வந்து இடுப்புக்கு மேலே தண்ணி நிற்குது அப்படின்றது பெரிதாக கம்ப்ளைண்ட் வராத அளவுக்கு இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கை கொடுத்திருக்குது.
பூந்தமல்லி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக இந்த சாலையில் இடுப்பளவு மழைநீர் தேங்கியிருப்பதும் பேருந்தும் மற்றும் கார் ஒன்றும் சிக்கிக்கொண்டு இந்த விபத்தில் எதிர்பாராத விதமாக சிக்கியதும் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.